உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி எதிர்பார்க்காத அளவிற்கு அவங்க வந்து குறைவான சீட் வாங்கியிருக்காங்க.
அது அந்த வந்து அவங்க இந்த கோயில் கட்டினோடனே அதிகமாக சீட்டு ஸ்வீப்பில் வந்துடுவான்னு எதிர்பார்த்தாங்க. அது நடக்கலை. நான் வந்து ஒரு 35 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருவாங்க திமுக கூட்டணி அப்படின்னு நினச்சேன். 40க்கு 40 ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த நிறைய சட்டங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கி ஒரு தனி மெஜாரிட்டியாக வந்தால் போடலாம் அப்படின்னு அவங்க பண்ண முடியாது. எதிர்கட்சி வலுவாயிடுச்சு. உலகத்துக்கே இந்தியாவை ஒரு ஒரு வலிமையான நாடுன்னு கொண்டாந்து காமிச்சதுக்கு ஒரு மோடியும் ஒரு காரணம் அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடந்தது. சொன்ன மாதிரி நம்பர்ஸும் ஓரளவு கரெக்டாக நீங்கள் சொன்னது ப்ரெடிக்ட் பண்ணது வந்துருச்சு. நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு 10-15 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்களே.
வணக்கம்,
வணக்கம் சார். நீங்கள் அமெரிக்கா பயணம் வர்றதுன்னு கேள்விப்பட்ட உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எப்படியாவது வந்து சார் வந்து நேஷ்விலுக்கு டென்னசிக்கு வரணும், நம்ம வீட்டுக்கு வரணும், ஒரு 2-3 நாள் தங்கணும் அப்படின்னு நினச்சேன். அது நிறைவேறிடுச்சு. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப நாளாக கூப்பிட்டே இருக்கீங்க. நான் வந்தேன், இங்கே கண்டிப்பாக உங்களை பார்க்கணும்னு நினச்சேன், பார்த்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி.
அதாவது அந்த அந்த வந்த தருணம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் தலைவர் 1924 பிறந்தார். 2024 தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்து 100 ஆண்டு ஆயிடுச்சு.
2024
அந்த 100வது ஆண்டு விழா அந்த கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிறந்த நாளில் நம்ம 2 பேரும் ஒன்றா சந்திச்சிருக்கோம். இத்தனை ஆண்டு காலம், 30 ஆண்டு காலம் நம்ம நட்பு இருந்தாலும் அமெரிக்காவில் வந்து அந்த நேரத்தில் அந்த நாளில் நம்ம சந்தித்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதுவும் தேர்தல் ரிசல்ட் வர நேரத்தில் நம்ம சந்திச்சிருக்கோம். நேற்று இரவு முழுக்க உட்காந்து தேர்தலை ரிசல்ட்டுகளை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது உங்களோட உட்காந்து பார்த்தது.
30 வருடமாக உங்களை எனக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு நண்பர் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு குடும்ப தலைவன், நல்ல கணவர், நல்ல தகப்பன், ஒரு வெற்றிகரமான அரசியல்வாதி. நீங்கள் வந்து ஒரு நடிகராக இருந்து எம்எல்ஏ ஆகி, எம்பி ஆகி, நீங்கள் மத்திய அமைச்சராக இருந்திருக்கீங்க. இப்படி எல்லா துறைகளிலும் கால் வைத்த துறை எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகரமாக இருந்திருக்கீங்க. நீங்கள் எப்பொழுதும் வந்து மகிழ்ச்சியாகவே இருக்கீங்க. அதான் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. எப்போவுமே அப்படியே இருக்கணும். இப்போ வந்து உங்களுடைய அமெரிக்க அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது சார், நான் வந்து 2001 முதல்ல அமெரிக்காவுக்கு வந்தேன். அந்த 9/11 அந்த பில்டிங்கை தகர்க்கப்பட்டது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் நான் வந்து டிசம்பர் மாதம் வந்தேன். அந்த காலகட்டத்தில் வரும்போது ஒரு சின்ன பயத்தில் தான் வந்தேன். ஆனால் என்னுடைய நண்பர் வந்து மியாமியில் வந்து ஒரு கோயில் திருவிழாவுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, ஒரு கும்பாபிஷத்துக்கு. அதுக்காக சீஃப் கெஸ்ட்டாக வந்தேன். வந்தபோது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலேசியன் ஏர்லைன்ஸில் வந்தேன். லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து இறங்குறேன். அப்போ ஜன்னல் ஓரமாக உட்காந்து அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்போது, எவ்வளோ பெரிய நகரம் இது, ச்சே வாழ்ந்த அந்த மாதிரி நாட்டில் வாழணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அது என்னமோ தெரியல, என்னுடைய லைஃப்பில் நான் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே அது ஒரு ஆழமாக சிந்திச்சு ஆசைப்படுற ஒவ்வொரு விஷயம் 10 ஆண்டுகளில் நடந்திருக்கு. 80ல் வந்து என்னை சினிமாவுக்கு நடிக்க கூப்பிட்டாங்க, நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஆனால் 90ல் நான் ஆசைப்பட்டது 90ல் நடந்துருச்சு. அதே மாதிரி 90ல் நான் வந்து அப்போ எங்கள் மாமா KN Nehru வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் மினிஸ்டர் பிஏவாக இருந்தேன். 89லேருந்து 91 வரைக்கும் அவர்கிட்ட மினிஸ்டராக இருக்கும்போது தான் சினிமாக்குள்ளே நுழைஞ்சேன். அப்போ அடிக்கடி நான் கோட்டைக்கு போயிட்டு வருவேன். கோட்டைக்கு போகும்போது என் வீடு மாற்ற சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் ராயப்பேட்டையில் தான் இருக்கிறேன், நான் வந்து வீடெல்லாம் மாற்றி அங்கே வரமாட்டேன். இல்லை, எல்லா சினிமாக்காரங்களும் வளசரவாக்கம், வடபழனி, கோடம்பாக்கம், டி நகர் ஏரியாவில் இருக்காங்க, நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்களே அப்படின்னு கேட்டப்ப நான் சொன்னேன், இல்லை என்றைக்கா இருந்தாலும் நான் கோட்டைக்கு போக வேண்டிய ஆளியா அப்படின்னு. அப்படின்னா, இல்லையா, எங்கள் மாமா மந்திரியாக இருப்பாங்க, நான் அடிக்கடி பிஏவாக நாங்கள் போயிட்டு இருந்தேன். அதே பழக்கம் நான் போய் பார்க்க வர்றதுக்கு எனக்கு வசதியாக கோட்டைக்கு போகிறதுக்கு அதான் வசதி, இங்கேருந்து 10 நிமிஷம் பீச் ரோட்டில் போயிடலாம் அப்படின்னு சொல்லுவேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 90ல் நான் கோட்டைக்கு போகிறேன்னு சொல்லி சொன்னேன். 2001ல் நானே 10 வருஷத்தில் எம்எல்ஏ ஆகி கோட்டைக்கே போயிட்டேன். அதே மாதிரி 2001ல் நான் அமெரிக்கா வரும்போது வாழ்ந்த அந்த மாதிரி நாட்டில் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். 2011ல் இங்கேயே வீடு வாங்கி இங்கேயே வந்து செட்டில் ஆகிட்டேன். அமெரிக்கா ஏன் இந்த ஊரை தேர்ந்தெடுத்தீங்கன்னு நிறைய பேர் இந்த கொஷினை கேட்பாங்க. நான் சொன்னேன், நார்த் சைடு ரொம்ப கோல்டாக இருக்குது, சவுத் சைடு ரொம்ப ஹாட்டாக இருக்குது, ஈஸ்ட் சைடு பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஹரிக்கேன் வந்துக்கிட்டு இருக்கு, வெஸ்ட் சைடில் வந்து எர்த் குவேக்கும் ஃபயர் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மிட் பிளேஸு, கிளைமேட் வைஸு 4 சீசனுமே நல்லாயிருக்கும். ஸ்ப்ரிங்கு, ஃபாலு, சம்மரு, வின்டர் எல்லாமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஹில்ஸ் அப் அண்ட் டவுன்ஸு, நல்ல க்ரீனரிஸு, இதெல்லாம் இருக்கிறனால வேண்டர்பில்ட் ஹாஸ்பிட்டலில் என்னுடைய பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அப்புறம் நான் சினிமாக்காரங்கனால இது சினிமா சம்மந்தப்பட்ட world famous country music city இது. அப்புறம் தமிழ்நாடும் டிஎன்னு, டென்னசியும் டிஎன்னு. ஸோ எல்லா விதத்துலையும் எனக்கு பொருந்துச்சு. அதுக்காக இங்கே வந்து செட்டில் ஆகிட்டேன்.
சூப்பர். இப்போ வந்து நீங்கள் நம்ம நேற்று வந்து பார்த்தோம், நைட்டுலாம் இந்த ரிசல்ட்டை பார்த்தோம்.
ஆமாம்,
இதை பற்றி என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபி தான் திருப்பியும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருங்கிறத முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணாங்க எல்லாருமே. நானும் ஓரளவு பிஜேபி தான் வரும்னு நினச்சேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு நினச்சோம். நான் வந்து ஒரு 35 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருவாங்க திமுக கூட்டணி அப்படின்னு நினச்சேன். 40க்கு 40 ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். அது வந்து 2004 தலைவர் கலைஞர் அவர்கள் இதாக இருக்கும்போது 40க்கு 40 பிடிப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் தளபதி அவர்கள் 40 40 பிடிப்போம்னு சொன்னது அது நடந்துருச்சு. ஸோ அது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம்.
பிஜேபி அதிக இடங்கள் பிடிக்காம இன்னைக்கு வந்து கொஞ்சம் சீட்டு குறைஞ்சிருக்கு. அது அவங்க சைடில் கொஞ்சம் வருத்தம் தான் இருந்தாலும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இந்த நிறைய சட்டங்களை வந்து ரொம்ப கடுமையாக்கி ஒரு தனி மெஜாரிட்டியாக வந்தால் போடலாம் அப்படின்னு அவங்க பண்ண முடியாது. எதிர்கட்சி வலுவாயிடுச்சு இப்போ.
இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமா இருக்கு. இதுல வந்து எல்லாருமே ஹாப்பியா இருக்காங்க.
ஆமாம், எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. பிஜேபியை வந்து அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து போன எலெக்ஷனில் கம்மியான சீட்டு பிடிச்சாங்க, இப்போ ஜாஸ்தி சீட்டு பிடிச்சாங்க, அதனால் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் அவங்கவுங்க முன்னாடி விட்ட இடத்த இப்போ ஜாஸ்தி பிடிச்சிருக்கிறாங்க. அதனால் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க.
எலெக்ஷன் கமிஷன் கூட ஹாப்பியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எந்த குற்றம் குறையும் சொல்லலை தேர்தலை பற்றி, குறிப்பாக ஓட்டிங் மிஷினை பற்றி எந்த குறையும் சொல்லலை. அதனால் எல்லோரும் ஹாப்பியாக இருக்கிறாங்க.
ஓ, இது வித்தியாசமான எலெக்ஷன் தான்.
மக்களுமே நம்மளுமே ஹாப்பியாக இருக்கோம். நம்ம நினச்ச மாதிரி திமுக அங்கே கூட்டணியில் ஜெயிச்சு வந்துட்டாங்க. அந்த பக்கம் மோடியே திருப்பியும் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டார். மோடி வர்றதுனால ஒரு ப்ளஸ் என்னன்னா, வெளிநாடுகளில் இருக்கிற எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இன்னைக்கு உலகத்துக்கே இந்தியாவை ஒரு ஒரு வலிமையான நாடு, வலிமையான நாடுன்னு கொண்டாந்து காமிச்சதுக்கு ஒரு மோடியும் ஒரு காரணம் அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே நாங்கள் நினைக்கிறோம்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிஜேபி எதிர்பார்க்காத அளவிற்கு அவங்க வந்து குறைவான சீட்டு வாங்கியிருக்காங்க.
அது அந்த வந்து அவங்க இந்த கோயில் கட்டினவொடனே அதிகமாக சீட்டு ஸ்வீப்பில் வந்துடுவான்னு எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு
செட்பேக் தான் பிஜேபிக்கு, ஒரு செட்பேக் தான்.
ஆச்சரியமான விஷயமும் கூட.
ஆமாம், ஆச்சரியமான விஷயம். அதே மாதிரி அந்த நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராலையும் சீட்டு குறைஞ்சிருச்சு பிஜேபிக்கு, யூபிலையும் சீட்டு குறைஞ்சிருச்சு, அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலையும் சீட்டு குறைஞ்சிருச்சு. அந்த நேர் பகுதியில் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருக்கு.
இது நான் கூட அந்த மாதிரி தான் ப்ரிடிக்ட் பண்ணினேன், அதே மாதிரி தான் வந்திருக்கு. செஃபாலஜிஸ்ட் எல்லாமே வந்து இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து யோகேந்திர யாதவ் அப்படிங்கிற ஒருத்தர் சொன்னார், 260 சீட்டு தான் வரும்னாரு, அதே மாதிரி வந்திருக்கு.
ம். ஓ அப்படியா?
பட் எக்ஸிட் போல்ஸில் வந்து 300 400ன்னு சொன்னாங்க.
ம்.
அது வந்து ஒரு நம்ப முடியாத விஷயம்தான்.
எக்ஸிட் போலெல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக யாருமே சொல்கிறது இல்லை சார். சும்மா நம்ம எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஒரு தோராயமாக ஒரு 1000 பேர் 2000 பேர்கிட்ட ஒரு கருத்துக்கிற மாதிரி கேட்டுட்டு அதை வச்சு சொல்கிறாங்க. அதை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
அது வந்து பர்சனல் பயாஸ். இந்த என்டிஏ வரும் அப்படிங்கிறது தெரியும், பட் என்டிஏக்கு வந்து இவ்வளவு சீட்டு வருங்கிறத வந்து அவங்க தப்பாக கணிச்சிருக்காங்க.
ம்.
பட் நான் வந்து அஸ் போலீஸ் ஆஃபீஸராக வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் எல்லா தேர்தல்லையும் நான் கணிச்சது வந்து நடந்திருக்கு.
இல்லை அவ்வளோ அவ்வளோ ஆ.
ஆனால் அதை வந்து வெளியே சொல்ல முடியாது. நான் அதிகாரியாக இருக்கிறப்ப நான் வந்து இதான் வரும் அதான் வரும்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் இப்போ உங்கள்கிட்ட நான் நேற்றே சொன்ன எலெக்ஷனுக்கு முன்னாடி அது மாதிரி தான் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தான் நடந்தது. சொன்ன மாதிரி நம்பர்ஸும் ஓரளவு கரெக்டாக நீங்கள் சொன்னது ப்ரெடிக்ட் பண்ணது வந்துருச்சு.
கரெக்டு.
நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு 10-15 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்களே இதுதான் வரும் அப்படின்ட்டு.
ஆமாம். பட் அரசியல்வாதியாக நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
அரசியல்வாதியாக வந்து அதான் நினைக்கிறேன்னா, தனி மெஜாரிட்டியாக நான் 400 சீட்டு வரணும்னு அவங்க எதிர்பார்த்தது வந்து நடக்கலைங்கிறது பிஜேபி சைடில் வருத்தம். ஆனால் அது வந்து நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்ன, ரொம்ப மொனாப்பொலியாக நிறைய சட்டங்களை கொண்டாந்து போட்டு கடுமையாக்கிடுவாங்க, அது இருக்கக்கூடாது. அதனால் இப்போ வந்து எதிர்கட்சி நல்லா வலுவாக உட்காந்துட்டாங்க, அது ஒரு விதத்தில் நல்லது நமக்கு.
இது இந்திய மக்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு நினைக்கிறேன்.
இந்திய மக்கள் கண்டிப்பாக இருக்கணும்.
ஏன்னா அவங்க வந்து அந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்து சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு டெமோக்ரஸியில்.
எப்பயுமே தட்டி கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும். அது வந்து இது இந்தியா கூட்டணி வந்துருச்சு, காங்கிரஸ் கூட்டணியும் வலுவாக உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் விட்டு அவங்களே ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க இப்போ.
எனக்கு தெரிஞ்சதில் இப்போ இந்தியாவில் மிக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு நபர்கள் தான் நினைக்கிறேன். ஒன்று வந்து பீகாரில் திரு நிதிஷ்குமார், அடுத்து ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு.
ஏன்னா சந்திரபாபு நாயுடு வந்து அவர் ஸ்டேட் எலெக்ஷன்லேயும் ஜெயிச்சு சிஎம்மாக போகிறாரு, சென்ட்ரல்லையுமே எம்பி சீட் அதிகமாக பிடிச்சிருக்கிறாரு. அதனால் ஹாப்பியாக இருப்பார். பிஜேபி கூட்டணியில் இருக்கிறனால பிஜேபி தான் சென்ட்ரல்லையும் ஃபார்ம் பண்ண போகிறாங்க. மேபி அவங்களும் ஒரு 4-5 மந்திரி கேட்பார். அதே மாதிரி நிதிஷ்குமாரும் வந்து பிஜேபி கூட்டணியில் இருந்ததுனால அவரும் எனக்கு மினிஸ்டர்ஸ் கொடுங்க 4-5. எப்படி நாங்கள்லாம் திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது நான்லாம் வந்து மத்திய அமைச்சராக கிடைக்கிறதுக்கு தலைவர் கலைஞர் போய் பேசி அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரோ, அது மாதிரி இன்றைக்கி அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, அதை விடுங்க, அது ப்ராசஸ்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் இங்கேயும் வந்து ஒரு IT company ஆரம்பிச்சிருக்கீங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். எந்த நடிகருமே வந்து ஆரம்பிக்க மாட்டாங்க ஐடி.
அது வந்து சார் இல்லை, அது வந்து ஆக்சுவலாக நான் இங்கே வந்து ஆரம்பிக்கல சார். 2000ல் முதல்ல அங்கே சென்னையில் ஆரம்பித்தேன். 2004ல் தான் இங்கே வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா சிங்கப்பூர் மலேசியாலலாம் கம்பெனியை வச்சுருந்தேன். சின்ன லெவலில் தான் பிஸ்னஸ் கிடச்சிருந்தது. அப்போ தான் சொன்னாங்க, என்னங்க சின்ன ஊரில் போய் பிஸ்னஸ் தேடிட்டு இருக்கீங்க, அமெரிக்கா தாங்க ஐடி கம்பெனின்னா ரொம்ப இது, நீங்கள் அங்கே போய் கம்பெனி ஆரம்பிங்கன்னாங்க. 2004ல் அங்கே வந்து ஆரம்பித்தேன். இங்கே ஆரம்பித்து 20 வருஷம் ஆச்சு. நல்லா பிஸ்னஸ் வந்தது. அதில் கம்பெனியை வளர்த்துட்டேன். நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்தேன் இந்தியாவில். அதே மாதிரி இங்கேயும் அவங்கள விசா ப்ராசஸ் பண்ணி இங்கே கூப்பிட்டு வந்தேன். ஒரு ஆயிரக்கணக்கான குடும்பங்களை கொண்டாந்து அமெரிக்காவில் அவங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அவங்க குடும்பம் வந்து இன்றைக்கி நல்லபடியாக அமையறதுக்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறேன். என் கம்பெனி இருந்திருக்கிறப்ப அது ஒரு பெருமையான விஷயம் எனக்கு.
அதான் நான் நேற்று பார்த்தேன் நீங்கள் வந்த உடனே, அதாவது நம்முடைய தமிழர்கள் வந்து இங்கே எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. 100 பேர் வந்து உங்களை காலில் வருகிறாங்க, வாழ வைத்த தெய்வம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அஃபினிட்டி, ஒரு பொறாமை இல்லாமல் வந்து வளர்ச்சியை கண்டு மகிழ்ந்து இருக்கின்ற ஒரு நிலைமை வந்து இங்கே இருக்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
அயல் நாட்டில் இருக்கிற தமிழர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களை விட.
கண்டிப்பாக.
அது வந்து சிறப்பான விஷயம். நீங்கள் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்.
அது வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு என்னென்னா, எனக்கு நண்பர்கள் வட்டாரம் ஜாஸ்தி. ரெண்டாவது வந்து பீப்புள் பர்சனாக எப்பயுமே ஜனங்களோடயே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். அது சினிமா ஆகட்டும், அரசியலாகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், சாதாரணமாக ஃபேமிலினா எல்லா விதமான ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸும் நம்ம நடத்தி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களை சந்தோஷப்படுத்தணும், அவங்களுக்கு உண்ட மரியாதை பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி அவங்க வீட்டு நிகழ்ச்சி இங்கே இருக்கிறவங்க நேஷ்னல் டென்னிஸில் யார் யார் எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் தவறாமல் போய் கலந்துக்குவேன். அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இங்கே நல்லா பில்ட் பண்ணி இந்த அதே மாதிரி தமிழ் சங்கங்களையும் நல்லபடியாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணி நல்லா இன்னைக்கு கொண்டு வந்துகிட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய மகிழ்வான தருணங்கள் அதெல்லாம் எங்களுக்கு.
அதை விட வந்து உங்களோட பிடிச்ச இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தந்தையா உங்களுடைய புதல்வன் தனுஷுக்கு வந்து நீங்கள் இரவு முழுவதும் விழித்து கவனிச்சிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கிறப்ப ஒரு சிலர் வந்து அந்த யூடியூப் சேனலை வந்து இல்லாதெல்லாம் வந்து பரப்புறாங்க.
சார், அது நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், யார் அங்கே ஊரில் யார் யார் என்ன சொல்கிறா என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியறதில்ல. உங்களை மாதிரி காவல்துறையில் இருக்கவங்க நீங்கள் தான் வந்து.